Hi friends, good evening. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவேர்னஸ் பதிவு அப்படின்னே சொல்லலாம். எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஒர்க்கிங் விமன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விமன் யாராவது ஒர்க்கிங்காக இருந்தாலும் தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். This is nothing but to create an awareness, that's it. உங்களுக்கு வெளியூர்லேருந்து க்ளோஸாகவோ இல்லை டிஸ்டன்ட் relatives உங்கள் வீட்டுக்கு ஏதோ ஒரு கல்யாணம், காது குத்து, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக வராங்க, ஒரு டூ டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இன்ஸ்டன்சஸ் இருந்ததுன்னா தயவு செய்து நீங்கள் அந்த டைமில் லீவ் போட்டு கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் ஒன். அப்படி உங்களால் லீவ் போட முடியல, அஃபிஷியலாக லீவ் எடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் உங்களோட வீட்டில் அட்லீஸ்ட் உங்கள் ஹஸ்பண்டை இருந்து வீட்டில் இருந்து பார்த்துக்க சொல்லுங்கள். அவங்கள கவனிக்க சொல்லலை, வீட்டை பார்த்துக்க சொல்லுங்கள். செகண்ட் திங், அப்படி இல்லையா உங்கள் மாமனார் மாமியாரோ இல்லை உங்களோட அம்மா அப்பாவோ யாராவது வந்து வீட்டை பார்த்துக்கிட்டு அவங்களோட மேற்பார்வையில் வீட்டை விட்டுட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரிலேட்டிவ்ஸை கம்ப்ளீட்டாக நம்பி வீட்டில் விட்டுட்டு போகாதீங்க. Number one. Number two, ஏதாவது யாராவது ஒரு பர்டிகுலர் ரிலேட்டிவ், க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை டிஸ்டன்ட் ரிலேட்டிவாக இருக்கலாம், அடிக்கடி உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க அப்படிங்கிறத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப கீனாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள், உஷாராக இருங்க. ப்ளீஸ் don't mistake me, இவங்க என்ன ரிலேட்டிவ்ஸை யாரையும் நம்பி வீட்டில் விட்டுட்டு போகாதீங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னாதீங்க. எல்லா ரிலேட்டிவ்ஸும் மோசமானவங்களும் கிடையாது, அதே மாதிரி எல்லா ரிலேட்டிவ்ஸும் ரொம்ப நல்லவங்களும் கிடையாது. ஸோ இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்னால இந்த ஒரு அவேர்னஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ பெட்டர் யாராவது ஒருத்தர் someone to take care of the ஹவுஸுன்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இது வந்து அவர் relatives வந்து வேறு எதையோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க உங்களோட இது அப்படின்றதுக்காக இல்லை, அவங்க வீட்டுக்குள்ளே வேறு சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த அவேர்னஸை சொல்கிறேன். Hope you will understand. Thank you.